இதுவரை முப்பத்தி ஒன்பது நாடுகளுக்கு இலவச விசா வசதிகள் வழங்கப்பட்டுள்ள நிலையில் எதிர்காலத்தில் மேலும் சில நாடுகளின் வெளிநாட்டு பிரஜைகள் நாட்டிற்குள் நுழைவதற்கு இலவச விசா வசதிகள் வழங்கப்படும் என்று வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். இவ்வாறு மேலும் சில நாடுகளுக்கு விசா வசதியை வழங்குவதன் மூலம் இலவச விசா வசதிகள் வழங்கப்படும் நாடுகளின் எண்ணிக்கை நாற்பதுக்கு மேல் அதிகரிக்கும் என்று அமைச்சர் சுட்டிக்காட்டினார். நேற்று நாடாளுமன்ற விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் இதனை தெரிவித்தார். மேலும் தெரிவித்த அவர், தற்போது நாங்கள் முப்பத்தி ஒன்பது நாடுகளுக்கு எந்த கட்டணமும் இல்லாமல் விசா வசதிகளை வழங்குகின்றோம். மேலும் சில நாடுகளையும் சேர்க்க யோசனை உள்ளது. அதற்கான வர்த்தமானி தயாரிக்கப்பட்ட பிறகு இந்த வரவு செலவு திட்ட விவாதம் முடிந்ததும் அதை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிப்போம். அப்போது நாற்பதுக்கும் மேற்பட்ட நாடுகள் விசா வசதியின் கீழ் இலங்கைக்கு அதிகமான சுற்றுலா பயணிகளை கொண்டு வருவதற்கான வாய்ப்புகளை பெறும்.